Hey friends, railway RRB Group டிக்கான exam அடுத்து வரப்போகுது. அதுக்கான நோட்டீஸ் இப்போ ரீசெண்டாக விட்டுருந்தாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து எக்ஸாமோட பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன. இப்போ வந்து அஃபீஷியல் சைட்டில் பார்த்தோம் அப்படின்னா வந்து சிலபஸ் இங்கிலீஷில் மட்டும் இருக்கும். நம்ம வந்து அதை இப்போ தமிழ்லேயே இந்த பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருப்போம். இது போக கம்ப்ளீட்டாக 90 டேஸ்க்கான ஃபுல் ஸ்டடி பிளான், அதுக்கான video classes, e notes, test series, daily test, topic wise test, இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே இதில் வந்து கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஓவராலாக இதோட வேக்கன்சி பார்த்தோம் அப்படின்னா வந்து 32,438. குவாலிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா வந்து 10th முடிச்சிருந்தாலே வந்து போதும். ஸோ வந்து 10th R ID அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் 10th முடிச்சிருந்தாலுமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்தோம் அப்படின்னா வந்து 18 to 36. இது வந்து 1/1/2025 இந்த டேட் படி பார்த்தோம் அப்படின்னா வந்து 18 வயசு வந்து முடிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தோம் அப்படின்னா வந்து 36. ஓபிசிக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அது மாதிரி வந்து SC எஸ்டிக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து 5 வருஷம் வந்து இருக்குது. எக்ஸாமோட பேட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆப்டிடியூட் மேக்ஸ்லேருந்து 25 கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மார்க்கு. இதே மாதிரி ரீசனிங்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா 30 கொஸ்டின், சயின்ஸ்லேருந்து 25, ஜென்ரல் அவேர்னஸ், கரண்ட் அஃபேர் இதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து 20 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ ஓவராலாக 100 கொஸ்டின் 100 மார்க்கு. ஓகே, எக்ஸாமுக்கான டியூரேஷன் பார்த்தோம் அப்படின்னா வந்து 90 மினிட்ஸு, 1.5 மணி நேரம். இதில் வந்து நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. ஸோ நெகட்டிவ் மார்க் பார்த்தோம் அப்படின்னா வந்து 1/3. ஸோ இப்போ 1/3 அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் கரெக்டாக எழுதுனீங்க அப்படின்னா வந்து ஒரு மார்க்கு. இப்போ வந்து நீங்கள் 100க்கு 90 கொஸ்டின் கரெக்டாக எழுதிருக்கீங்க அப்படின்னா வந்து 90 மார்க்கு. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து மிச்ச 10 கொஸ்டினில் ஒரு 3 கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்க. அட்டன் பண்ணி அந்த 3 பார்த்தோம் அப்படின்னா வந்து தப்பாக இருக்குது. 7 கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து அட்டன் பண்ணாமல் விட்டுருக்கீங்க. இப்போ நீங்கள் அட்டன் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, அதுக்கு வந்து மார்க்கும் கிடையாது, மைனஸ் வந்து கிடையாது. இப்போ நீங்கள் வந்து மொத்தம் 100 கொஸ்டினில் 90 கரெக்டாக வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்க. இன்னொரு 10ல் பார்த்தோம் அப்படின்னா வந்து 3 தப்பாக வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்க, 93ஆக வந்து ஆயிட்டா. இன்னும் மிச்சம் ஒரு 7 கொஸ்டின் இருக்குது. அந்த 7 நீங்கள் வந்து அட்டன் பண்ணவே இல்லை, அது வந்து பிரச்சனை இல்லை. இப்போ இந்த 3 கொஸ்டின் நீங்கள் தப்பாக அட்டன் பண்ணதுனால ஸோ 3 கொஸ்டினுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு மார்க் வந்து குறையும். ஸோ இப்போ வந்து ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் தப்பு அப்படின்னா வந்து அதுக்கு 1/3 அப்படின்னா 0.33. ஸோ வந்து அப்போது -0.33 ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நீங்கள் தப்பாக பண்ணீங்க அப்படின்னா. இதே நீங்கள் 3 கொஸ்டின் தப்பாக பண்ணீங்க அப்படின்னா வந்து ரவுண்டாக ஒரு மார்க் வந்து குறைஞ்சிரும். அப்போ வந்து 90 கரெக்டு, அதில் வந்து ஒரு மார்க் குறைஞ்சது அப்படின்னா வந்து 89 வந்து ஆயிரும். புரியுதா? அவ்வளோதான், சிம்பிள். அதாவது நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒரு மார்க்கு, தப்பான ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் -0.33 மார்க்கு. நீங்கள் வந்து கொஸ்டினை வந்து அட்டன் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டினுக்கு மார்க்கும் கிடையாது, நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இல்லை. ஓகே, இந்த எக்ஸாமுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா வந்து மேலுக்கு 1000 மீட்டரை 4 நிமிஷம் 15 செகண்டில் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஓடணும். ஸோ அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வந்து 35 கிலோவாக தூக்கிட்டு 100 மீட்டரில் பார்த்தோம் அப்படின்னா வந்து 2 நிமிஷம் வந்து ஓடணும். ஸோ அதை வந்து கீழே வந்து போடாமல். இதே மாதிரி ஃபீமேலுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த 1000 மீட்டருக்கு 5 நிமிஷம் 40 செகண்டு. அதே மாதிரி 100 மீட்டரில் 2 நிமிஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா வந்து 20 கிலோ வெயிட்டை தூக்கிட்டு வந்து ஓடணும். ஸோ இதான் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு. அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் இந்த மாதிரி இங்கிலீஷில் மட்டும் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை வந்து தமிழ்லேயே வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் நம்மளோட ஆப்பில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அந்த டீட்டெயிலும் நம்ம இந்த வீடியோலேயே பார்த்தோம் அப்படின்னா சொல்லியிருப்போம். ஸோ நீங்கள் அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபுல் சிலபஸும் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்லேயே வந்து இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக படித்து முடிக்கிற மாதிரி 90 டேஸ்க்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வீடியோஸ் இருக்கும், இ நோட்ஸ் இருக்கும், டாபிக் வைஸாக டெஸ்ட் இருக்கும், ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், ஃபுல் டெஸ்ட் இருக்கும், எல்லாமே வந்து இருக்கும். ஸோ ஒரு 200 வீடியோவுக்கு மேலே இருக்கும், 100 150 டெஸ்ட்டுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா வந்து இருக்கும், ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், ஃபுல் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் இ நோட்ஸ் வந்து இருக்கும். ஸோ நம்ம கம்ப்ளீட்டாக இப்போ ஜென்ரல் அவேர்னஸில் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 50லேருந்து 60 டாபிக் மேலே வரும், சயின்ஸ் டாபிக் வரும். நம்ம அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து நோட்ஸாக வந்து கொடுத்துருப்போம். நம்ம அந்த 90 டேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒவ்வொரு நாளைக்கும் வந்து 2 சப்ஜெக்ட் தான் வந்து கொடுத்துருப்போம். இப்போ ஒரு நாள் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ரீசனிங்கும் சயின்ஸ் வந்து இருக்கும். இப்போ முதல் நாள் ரீசனிங்கில் கோடிங் டீகோடிங், சயின்ஸில் பார்த்தோம் அப்படின்னா வந்து புரோட்டோசோவா, டிசீஸ், வைரஸ். நம்ம இப்போ இந்த ரீசனிங்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இதுக்கான வீடியோ வந்து ஆப்லேயே கொடுத்துருப்போம். நீங்கள் அதை பார்த்தே வந்து படிச்சுக்கலாம். வீடியோஸ் கண்டென்ட் ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா வந்து தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். அதுமாதிரி நம்ம சயின்ஸுக்கும் ஜென்ரல் அவேர்னஸ்க்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இ நோட்ஸ் வந்து கொடுத்துருப்போம். இந்த நோட்ஸும் பார்த்தோம் அப்படின்னா வந்து தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஆப்டிடியூடும் ஜென்ரல் அவேர்னஸும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா வந்து அகைன் ரீசனிங்கும் சயின்ஸும். ஸோ மொத்தம் சிலபஸில் 4 சப்ஜெக்ட் வந்து இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ரெண்டு ரெண்டு சப்ஜெக்டாக படிக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ எக்ஸாமில் வெயிட்டேஜ், இம்பார்ட்டன்ஸ் அதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ரீசனிங்கும் ஆப்டிடியூடையும் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதை கண்டினியூஸாக ரிவைஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வரிசையாக ஜென்ரல் அவேர்னஸ் சின்ன சின்ன டாபிக் எல்லாமே வந்து கண்டினியூஸாக வந்து இருக்கும். ஸோ வந்து ஒரு 45 டேஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் டெய்லி ரெண்டு ரெண்டு சப்ஜெக்டாக முடிச்சு ஃபுல் சிலபஸையும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆப்டிடியூட், ரீசனிங் எல்லாத்துக்குமே பேசிக் கான்செப்ட்லேருந்து கம்ப்ளீட்டாக வீடியோஸ் வந்து கொடுத்துருப்போம். கான்செப்ட் வைஸாகவும் இருக்கும், ஷார்ட்கட்லேயும் வந்து இருக்கும். சயின்ஸ் ஜென்ரல் அவேர்னஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இ நோட்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ஆப்லேயே பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து படிச்சுக்கலாம். இது போக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கான டெஸ்ட்டும் தனித்தனியாக வந்து இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிங்க, மேக்ஸில் சிம்பிளிஃபிகேஷன் படிக்கிங்க அப்படின்னா அதை படித்து முடிச்சுட்டு அதுக்கான டெஸ்ட்டையும் தனியாக வந்து எழுதிக்கலாம். நீங்கள் மொத்தமாக 4 டாபிக் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதணும், 10 டாபிக் படிச்சுட்டு எழுதணும் அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு சிங்கிள் சிங்கிள் டாப்பிக்கையும் படிச்சுட்டு இப்போ சயின்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இந்த புரோட்டோசோவா டிசீஸ் இந்த ஒரு டாபிக் நம்ம வந்து உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருப்போம். இதை நீங்கள் படிச்சுட்டு தனியாக அந்த ஒரு டாபிக் டெஸ்ட் வந்து எழுதலாம். ஸோ அந்த மாதிரி டாபிக் வைஸ் டெஸ்ட்டு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100 டெஸ்ட்டுக்கு மேலே வந்து கொடுத்துருப்போம். எல்லாமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
முதல்ல Playstore நம்மளோட app quick learning for all இந்த நேமில் வந்து இருக்கும். இதை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதும் ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் அந்த ஸ்டோர் ஆப்ஷனுக்குள்ளே வந்து போங்க. இதில் வந்து வரிசையாக எல்லா கோர்ஸும் வந்து இருக்கும். இப்போ நமக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து ரயில்வே RRB Group D இதான் தேவை. இதுக்குள்ளே வந்து போங்க. ஸோ எக்ஸாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னும் அப்ராக்சிமேட்டாக 4 மந்தில் வந்து வந்துருன்னு இருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே வேலிடிட்டி பார்த்தோம் அப்படின்னா வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இப்போ 4 மந்த்துக்கு சூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 399 அப்படிங்கிற மாதிரி வந்து வரும். இதே 8 மந்த்துக்கு அப்படின்னா 499, 12 மந்த்துக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து 599 அப்படிங்கிற மாதிரி வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து எது வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். தென் நீங்கள் வந்து பைனோ கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த கண்டென்ட் ஆப்ஷனுக்குள்ளே வந்து போங்க. ஸோ வந்து வரிசையாக எல்லாமே வந்து இருக்கும். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருப்போம். ஸோ சிலபஸ் PDF இங்கே வந்து தமிழில் வந்து இருக்கும். இதை வந்து எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டடி பிளானும் சிலபஸ் பிடிஎஃப்பும் இதில் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ யாருனாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சிலபஸ் பிடிஎஃப்பில் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷனுக்கான எல்லா அப்டேட்ஸ் அதுவும் கொடுத்துருப்போம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து அந்த எக்ஸாமுக்கான பேட்டர்ன், கொஸ்டின் மார்க் எல்லாமே இருக்கும். சிலபஸும் பார்த்தோம் அப்படின்னா தமிழில் வந்து இருக்கும். ஓகே, ஸோ இங்கிலீஷ்லேயும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இருக்கும். இது போக ஸ்டடி பிளான் வந்து இருக்கும். ஸோ நம்ம ஸ்டடி பிளானில் சின்ன சின்ன டாப்பிக்காக வந்து பிரித்து வந்து கொடுத்துருப்போம். இப்போ நீங்கள் டே 1ல் பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங்கில், ஸோ அந்த ரீசனிங் டாப்பிக்கில் கோடிங் அண்ட் டீகோடிங் வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து சயின்ஸில் பார்த்தோம் அப்படின்னா வந்து புரோட்டோசோவா, டிசீஸ், வைரஸ் இது வந்து படிக்கணும். ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் நீங்கள் எங்கே படிக்கணும் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அதுவும் நம்ம ஆப்பில் வந்து இருக்கும். ஸோ ஆப்பில் சேம் இந்த கண்டென்ட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ரயில்வே ஆல் கண்டென்ட் இதுக்குள்ளே வந்து போங்க. ஸோ then இதுக்குள்ளே போங்க. இதில் போனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வரிசையாக இருக்கும். இப்போ ஆப்டிடியூட் பார்த்தோம் அப்படின்னா டாபிக் வைஸாக சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து percentage, average, profit loss, trigonometry, geometry, algebra, so time and distance, train concept, probability எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இங்கேருந்தே பார்த்தோம் அப்படின்னா வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு கண்டென்ட்டும் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு பேசிக்லேருந்தே கொடுத்துருப்போம். சிம்பிளிஃபிகேஷனில் முதல்ல இன்ட்ரோ இருக்கும். எல்லா வீடியோ எப்படி பாருங்கள் அப்படின்னா அது என்ன ஆர்டரில் இருக்கோ அதே ஆர்டரில் பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இன்ட்ரோவில் பேசிக் சொல்லியிருப்போம், பார்ட் 1ல் பேசிக் கான்செப்ட் இருக்கும், அதோட கண்டிஷன் பார்ட் 2ல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பேசிக் என்ன ஆர்டரில் இருக்கோ அதே ஆர்டரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லா டாப்பிக்குமே வந்து கொடுத்துருப்போம். ஸோ எல்லா டாப்பிக்கும் அது மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பாருங்கள். நீங்கள் வந்து அந்த 90 டேஸ் பிளானில் என்னென்ன டாபிக் இருக்கோ அதை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ரீசனிங் பார்த்தோம் அப்படின்னா வந்து அதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லாமே டாபிக் வைஸாக கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து வீடியோ வந்து கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் சயின்ஸ் ஜென்ரல் அவேர்னஸ் இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு PDF வந்து இருக்கும். ஸோ அந்த இ நோட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் வந்து இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்து ரெண்டு ரெண்டு ஃபைலாக கொடுத்துருப்போம். இப்போ வந்து அனிமல் ரிசர்வ் இது பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ், இது பார்த்தோம் அப்படின்னா தமிழ். இந்த மாதிரி நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா நோட்ஸும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இதிலே வந்து கொடுத்துருப்போம். இது போக நம்ம வந்து கண்டினியூஸாக ரெகுலராகவும் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். கரண்ட் அஃபேர் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ரெகுலராக வந்து அப்டேட் ஆகிட்டே வந்து இருக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் டெஸ்ட் எங்கே அட்டன் பண்ணணும் அப்படின்னா சேம் அதே தான், இதெல்லாம் எல்லாமே வந்து இருக்குது. லாஸ்ட்டில் test series and study plan இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா topic wise section test. So இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஆப்டிடியூட் டெஸ்ட்டு இப்போ நம்ம வந்து டாபிக் வைஸாக வந்து கொடுத்துருப்போம். அங்கே நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து படிச்சுட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதுமாதிரி பார்த்தோம் அப்படின்னா அடுத்து ரீசனிங் இருக்கும், ஜென்ரல் அவேர்னஸ் வந்து இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரீசனிங் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இங்கே தான் வந்து ஆட் ஆகும். இப்போ நம்ம வந்து வீடியோஸ் நீங்கள் படிக்க வேண்டிய வீடியோ மெட்டீரியல் நம்ம வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக அப்லோட் பண்ணிட்டோம், இ நோட்ஸும் அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ டெஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம சயின்ஸ் ஜென்ரல் அவேர்னஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டாபிக் வைஸ் டெஸ்ட் தான். ஸோ நீங்கள் சிங்கிள் சிங்கிள் டாப்பிக்காக படிச்சுட்டு ஈஸியாக வந்து அட்டன் பண்ணலாம். நம்ம அந்த மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா வந்து எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். இது போக உங்களோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு டெய்லி டாஸ்க் வந்து இருக்கும். இப்போ இது வந்து ஆப்டிடியூட் ரீசனிங்கான ஸ்பீட் பூஸ்டர். இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு டைம் அட்டன் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்து ரேண்டமாக ஒரு 5 மினிட்ஸ் டைமு 10 கொஸ்டின் வரும். உங்களால் ஃபஸ்ட் டைம் பார்த்தோம் அப்படின்னா வந்து 5 நிமிஷத்தில் அந்த 10 கொஸ்டினில் 1ஓ 2ஓ, ஸோ நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா 1ஓ 2ஓ வந்து போட முடியும். நீங்கள் தொடர்ந்து இதை வந்து ரீடேக் கொடுக்க கொடுக்க பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாளில் உங்களால் 5 நிமிஷத்தில் 10 கொஸ்டின் வந்து போட முடியும். ஸோ அதுக்காக தான் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பீட் பூஸ்டர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஸ்பீட் பூஸ்டர் அப்படிங்கிற நீங்கள் ஒவ்வொரு டைம் ரீடேக் கொடுக்கும் போதும் ரேண்டமாக புது புது கொஸ்டினாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் ஈஸியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இதில் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மெமரி பூஸ்டர் குவிஸ் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ மெமரி பூஸ்டர் அப்படிங்கிறது ஜென்ரல் அவேர்னஸ் சயின்ஸ் அதை பேஸ் பண்ண மாதிரி வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து டெய்லி டாஸ்க். நீங்கள் டெய்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து அன்லிமிட்டட் டைம். ஸோ நீங்கள் எவ்வளோ டைம்னாலும் நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக அட்டன் பண்ணிட்டே வந்து இருக்கலாம். உங்களுக்கு ஒவ்வொரு டைம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ரேண்டமாக கொஸ்டின் வந்துக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இப்போ ஜென்ரல் அவேர்னஸ் சயின்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்த கொஸ்டின் வரும், புது கொஸ்டின் வரும். அப்படி ஈஸியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் தொடர்ந்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆப்டிடியூட் ரீசனிங்லாம் நல்ல ஸ்பீடு வந்துடும். ஸோ அந்த 90 டேஸ் பிளானில் உங்களுக்கு 45 டேஸில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக சிலபஸை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரெகுலராக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி. ஸோ வந்து உங்களுக்கு revision test, full mark test எல்லாமே வந்து இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹோம் பேஜ், ஸோ மொதல் பேஜ்லேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்துடும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண எல்லா கோர்ஸும் இருக்கும். நீங்கள் சைடில் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எல்லா கோர்ஸும் வந்து காமிக்கும். நீங்கள் இங்கேருந்தே டேரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்மளோட WhatsApp நம்பர் 7811894810 இதில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கோர்ஸில் ஜாயின் பண்ண எல்லாருமே இந்த WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ மெசேஜ் பண்ணி அப்படின்னா நம்ம வந்து உங்களை ப்ராட்காஸ்ட் குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு ரெகுலர் அப்டேட்ஸ் நம்ம வந்து WhatsAppல வந்து கொடுப்போம். ஸோ எல்லா ஸ்ட்ராட்டஜி, ஸ்டடி பிளான் இது நம்ம வந்து WhatsAppலையும் பார்த்தோம் அப்படின்னா ரெகுலராக அப்டேட்ஸ் வந்து கொடுப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த WhatsApp வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.